Book back questions. மதிப்பீடு. ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஷின், பொதுவாயு மாறிலியின் மதிப்பு. Answer option ஆ 3.81 joule mole inverse kelvin inverse. பொதுவாயு மாறிலியின் மதிப்பு option ஆ 3.81 joule mole inverse kelvin inverse. Second question, ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம். ஆன்சர் ஆப்ஷன் இ சுழி. ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் ஆப்ஷன் இ சுழி. தேர்ட் கொஷின், ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள் வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறும்? ஆன்சர் ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆ. இதில் என்னன்னா எக்ஸ் அல்லது மைனஸ் எக்ஸ், ஒய் அல்லது மைனஸ் ஒய் அப்படின்றது ஆப்ஷன் ஆ மற்றும் ஆல கொடுத்துருக்காங்க. இதில் எந்த வழியாக வேணாலும் எக்ஸ் அச்சில் வேணாலும் நடக்கலாம், ஒய் அச்சில் வேணாலும் இந்த நீள் வெப்ப விரிவுன்றது வந்து நடக்கலாம். ஸோ இதோட ஆன்சர் ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆ. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள் வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறும்? ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆ. ஃபோர்த்து கொஷின், மூலக்கூறுகளின் சராசரி டேஷ் வெப்பநிலை ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் இ மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கு இடையேயான வேறுபாடு. மூலக்கூறுகளின் சராசரி டேஷ் வெப்பநிலை ஆகும். ஆப்ஷன் இ மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கு இடையேயான வேறுபாடு. ஃபிஃப்த் கொஷின், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வெப்ப ஆற்றல் பரவும் திசைகள். உங்களுக்கு கீழே ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சரை வச்சு இந்த ஆன்சர் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இந்த பிக்சரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 பாக்ஸ் இருக்குது, 3 வேறு வேறு டெம்பரேச்சரில் இருக்குது. ஏன்றது வந்து 303 கெல்வினில் இருக்குது, பிங்கிறது 304 கெல்வின், சின்றது 305 கெல்வின். இந்த 3 பாக்ஸும் ஒன்றா ஒன்றா டச் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வெப்ப ஆற்றல் எதுலேருந்து எதில் பரவுன்றது தான் கொஷின். ஆக்சுவலாக இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் நம்மளால் ஆன்சரை மெமரி பண்ணி கூட எழுத முடியாது. இது அண்டர்ஸ்டாண்டிங் கொஷின் தான். இப்போ எப்படினாலுமே நமக்கு தெரியும் வெப்பம் அதிகமாக இருக்கிற பொருள்லேருந்து தான் கம்மியான பொருளுக்கு பரவும். அப்போ இருக்கிறதுலையே வெப்பம் அதிகம் எது? சி தான். அப்போது சிலேருந்து பிக்கு போகும், சிலேருந்து ஏக்கு போகும். அந்த மாதிரி எந்த ஆப்ஷன் இருக்குது? ஆப்ஷன் ஆ பாருங்க, சிலேருந்து பிக்கு போகும், சிலேருந்து ஏக்கு போகும். அடுத்தது பி வந்து ஏவை விட அதிகன்றதுனால பிலேருந்து ஏக்கு போகும். அப்போது அந்த ஆப்ஷன் ஆங்கிறது தான் வந்து இந்த ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஷின், அவோகேட்ரோ எண்ணின் மதிப்பு. ஆன்சர் 6.023 × 10⁻²³ by mole. Avogadro எண்ணின் மதிப்பு அப்படின்னா ஆன்சர் 6.023 × 10⁻²³ by mole. Second question, வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்பது டேஷ் அளவுகள்.
ஆன்சர் ஸ்கேலார் அளவுகள். வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்பது டேஷ் அளவுகள், ஸ்கேலார் அளவுகள். தேர்ட் கொஷின், டேஷ் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை டேஷ் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு 1 கலோரி என வரையறுக்கப்படுகிறது. இதில் என்னன்னா ஒரு கலோரிக்கான டெஃபனிஷன் தான் ரெண்டு டேஷாக கொடுத்து இங்கே 1 மார்க்காக கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ். ஃபஸ்ட்டு டேஷில் 1 கிராம், செகண்ட் டேஷ்க்கு 1 டிகிரி செல்சியஸ். இதுதான் வந்து இந்த கொஷினோட ஆன்சர். ஃபோர்த்து ஒன், பாயில் விதியின்படி மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் டேஷ் எதிர்த்தகவில் அமையும். பருமனுக்கு. பாயில் விதியின்படி மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் டேஷ் எதிர்த்தகவில் அமையும். பருமனுக்கு. தேர்ட் ரோமன், சரியா தவறா? ஃபர்ஸ்ட் கொஷின், திரவத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது ஏற்படும் தோற்ற விரிவு என்பது இயல்பு விரிவை விட அதிகம். தவறு. திரவத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது ஏற்படும் தோற்ற விரிவு என்பது இயல்பு விரிவை விட அதிகம். தவறு. இது ஏன் தவறு அப்படின்னா, தோற்ற விரிவு வந்து இயல்பு விரிவை விட அதிகம் கிடையாது, இயல்பு விரிவு தான் தோற்ற விரிவை விட அதிகம். அதனால இந்த ஆன்சர் தவறு. செகண்ட் ஒன், ஒரு பொருளில் வெப்ப ஆற்றலானது எப்பொழுதும் உயர் வெப்பநிலை பகுதியிலிருந்து குறைந்த வெப்பநிலை பகுதிக்கு பரவும். ஆன்சர் சரி. ஒரு பொருளில் வெப்ப ஆற்றலானது எப்பொழுதும் உயர் வெப்பநிலை பகுதியிலிருந்து குறைந்த வெப்பநிலை பகுதிக்கு பரவும். ஆன்சர் சரி. தேர்ட் கொஷின், சார்லஸ் விதியின்படி மாறா அழுத்தத்தில் உள்ள வாயுவின் வெப்பநிலை பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். ஆன்சர் தவறு. சார்லஸ் விதியின்படி மாறா அழுத்தத்தில் உள்ள வாயுவில் வெப்பநிலை பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். ஆன்சர் வந்து தவறு. இது ஏன் தவறுனா, மாறா அழுத்தத்தில் வந்து வாயுவில் வெப்பநிலை பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையுன்றது வந்து இது தவறான டெஃபினிஷன். இது சார்லஸ் விதியோட சரியான டெஃபினிஷன் கிடையாது. ஸோ தவறு. ஃபோர்த் ரோமன், பொருத்துக. ஃபஸ்ட்டு பொருத்துகளை என்ன கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்விகள் எல்லாம். ஃபஸ்ட்டு ஒன் நீள் வெப்ப விரிவு, செகண்டு பரப்பு வெப்ப விரிவு, தேர்டு பரும வெப்ப விரிவு, ஃபோர்த்து வெப்ப ஆற்றல் பரவல், ஃபிஃப்த்து போல்ட்ஸ்மேன் மாறிலி. இதில் ஆன்சர் விடைகளாக என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆ பருமனில் மாற்றம், ஆ சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருள், இ 1.381 × 10⁻²³ ஜூல் கெல்வின் இன்வர்ஸ், இ நீளத்தில் மாற்றம், உ பரப்பில் மாற்றம். இது விடைகளாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ சரியான கேள்விகளுக்கான விடைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நீள் வெப்ப விரிவு, அதுக்கான விடை இ நீளத்தில் மாற்றம். செகண்டு பரப்பு வெப்ப விரிவு, அதுக்கான விடை உ பரப்பில் மாற்றம். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பரும வெப்ப விரிவு, அதற்கான விடை வந்து ஆ பருமனில் மாற்றம். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் வெப்ப ஆற்றல் பரவல், இதற்கான விடை வந்து ஆ சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருள். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஷின் போல்ட்ஸ்மேன் மாறிலி. போல்ட்ஸ்மேன் மாறிலியோட மதிப்பு என்னன்னா இ 1.381 × 10⁻²³ ஜூல் கெல்வின் இன்வெர்ஸ் அப்படின்றது வந்து போல்ட்ஸ்மேன் மாறிலி மதிப்பு. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனையடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றுள் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. ஃபர்ஸ்ட் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். ஆ கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். ஆ கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. இ கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியல்ல. இ கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது. இந்த 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு 2 கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, ஒரு உலோகத்தின் ஒரு முனையில் வெப்பப்படுத்தும் போது மற்றொரு முனையும் வெப்பமடையும். காரணம், வெப்ப ஆற்றலானது வெப்பநிலை குறைவாக உள்ள பகுதியிலிருந்து வெப்பநிலை அதிகமாக உள்ள பகுதிக்கு பரவும். இதுல கூற்றுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு உலோக கம்பி இருக்கு, அதுல ஒரு முனையில வந்து சூடுபடுத்தணும்னா இன்னொரு முனையும் சூடாகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, வெப்ப ஆற்றல் வந்து சூடான பகுதியிலிருந்து வெப்பநிலை உயர்வான பகுதியிலிருந்து குறைவான பகுதிக்கு பரவும் அப்படின்றதா காரணமா சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே சரி. ஸோ நமக்கு எந்த ஆப்ஷன் ஆன்சரா வரும்னா ஆப்ஷன் ஆ கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். அதுதான் வந்து ஆன்சர். ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் ஆ. செகண்ட் கொஸ்டின், கூற்று திட மற்றும் திரவ பொருள்களை விட வாயு பொருட்களுக்கு அதிக அழுத்தத்திற்கு உட்படும். காரணம், அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள தொலைவு ஒப்பிடத்தகுந்த வகையில் அதிகம். இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்னன்னா, இப்போ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திட மற்றும் திரவ பொருள்களை விடவும் வாயு பொருள்கள்ல வந்து வாயு பொருள்கள் அதிக அழுத்தத்திற்கு உட்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா உங்களுக்கு இதுல கொஸ்டின்ல புக்ல பாத்தீங்கன்னா அமுக்கத்திற்கு உட்படும்னு கொடுத்துருக்காங்க. அது அமுக்கம் இல்லை, அழுத்தத்திற்கு உட்படும். காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வாயுக்களை பொறுத்த வரைக்கும் அணுக்களையும் அணுக்கள் மூலக்கூறுகள் வந்து வாயுக்கள்ல இடைவெளி விட்டு இருக்கும், தகுந்த தொலைவு இடைவெளியில் இருக்கிறது தான் வந்து இதுக்கான காரணம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் கரெக்ட். ரெண்டுமே கூற்றும் காரணமும் சரிதான். ஸோ ஆப்ஷன் ஆ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். ஸோ செகண்ட் கொஸ்டினுக்குமே ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர்.
செவன்த் ரோமன் கணக்கீடுகள். கணக்கீடுகளில் இப்போ ரெண்டு சம் கொடுத்துருக்காங்க. அந்த சம்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், காப்பர் தண்டினை வெப்பப்படுத்தும் போது அதன் குறுக்குவெட்டு பரப்பு 10 மீட்டர் ஸ்கொயரிலிருந்து 11 மீட்டர் ஸ்கொயராக உயருகிறது. இப்போ ஒரு காப்பர் தண்டு இருக்கு. அந்த காப்பர் தண்டை சூடுபடுத்தும் போது என்ன நடக்குதுன்னா அதோடைய குறுக்குவெட்டு பரப்பு என்ன ஆகுது அப்படின்னா, குறுக்குவெட்டு பரப்புன்னா இப்போ தண்டு இப்படி தான் இருக்குன்னா இந்த கட் பண்ணும்போது இந்த குறுக்கு வெட்டு தோற்றம் இருக்கு இல்லையா, இப்போ இதை நடுவில் கட் பண்ணால் இந்த ஷேப் இருக்குல்ல, இது வந்து இன்க்ரீஸ் ஆகுது, அதாவது இப்படி கொஞ்சம் அதிகமாகுது. அப்போது பரப்பு என்னவாகுதுன்னா 10 மீட்டர் ஸ்கொயர்லேருந்து 11 மீட்டர் ஸ்கொயராக உயர்கிறது. காப்பர் தண்டின் தொடக்க வெப்பநிலை 90 கெல்வின் எனில் அதனுடைய இறுதி வெப்பநிலையை கணக்கிடுக. இப்போ என்னன்னா ஒரு காப்பர் தண்டை வந்து சூடுபடுத்தும் போது அதோட பரப்பு எப்படி உயருதுன்னு கொடுத்துட்டாங்க, அதோட தொடக்க வெப்பநிலையும் கொடுத்துருக்காங்க. நமக்கு கொஷின் என்னன்னா இறுதி வெப்பநிலை என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான் நம்மளோட கொஷின். நெக்ஸ்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்க இன்னும் அப்படின்னா, காப்பரின் பரப்பு வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு 0.021 கெல்வின் இன்வெர்ஸ். இப்போ வந்து இதோட குணக மதிப்பு கொடுத்துட்டாங்க, வெப்ப விரிவு குணகத்துக்கு மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஷினில் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இறுதி வெப்பநிலையை தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் தீர்வு, பரப்பில் ஏற்படும் மாற்றம். அப்போது பரப்பில் ஏற்படும் மாற்றம்னா என்ன? ஃபஸ்ட்டு ஒரு அளவு இருந்துச்சு, வெப்பப்படுத்தினதுக்கப்புறம் ஒரு அளவாக மாறுச்சு, அது ரெண்டுக்குமான வேரியேஷன், அதுதான் டெல் ஏ. டெல் ஏவோட மதிப்பு என்ன? 11லேருந்து 10 மைனஸ் பண்ணோம்னா 1 மீட்டர் ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு டெல் ஏ. நெக்ஸ்ட்டு தொடக்க வெப்பநிலை. தொடக்க வெப்பநிலை எவ்வளோ? டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? தொடக்க வெப்பநிலை 90 கெல்வின்னு சொல்லியிருக்காங்க. இறுதி வெப்பநிலை T2 தான் நாம் ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டிய வேல்யூ. ஓகேவா? நெக்ஸ்ட் வெப்ப விரிவு குணகத்துக்கு மதிப்பு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? Alpha A is equal to 0.021 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. 021 கெல்வின் இன்வெர்ஸ் அப்படின்ற வேல்யூவையும் கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ நாம இந்த சம்மை சிம்பிளிஃபை பண்ணலாமா? அதுக்கு நமக்கு சமன்பாடு வேணும் இல்லையா? என்ன சமன்பாடு அப்படின்னா பரப்பு வெப்ப விரிவு குணகத்துக்கான சமன்பாடு ஒன்று இருக்கும் இல்லையா? Del A divided by del naught is equal to alpha A del T. இதில் டெல் ஏன்றது பரப்பில் ஏற்படுற மாற்றம், ஏ நாட்டுன்றது தொடக்க பரப்பளவு, டெல் ஏன்றது ஆல்ஃபா ஏன்றது வெப்ப விரிவு குணகம், டெல் டீன்றது வந்து வெப்பநிலையில் ஏற்படுற மாற்றம். ஓகே, இப்போ நம்ம தெரிஞ்ச வேல்யூஸ் எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா டெல் ஏ, டெல் ஏவோட வேல்யூ என்ன? இங்கே நாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, 1 மீட்டர் 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிடுறோம். ஏ நாட்டுக்கு வேல்யூ என்ன? தொடக்க வெப்பநிலை. தொடக்க வெப்பநிலை எவ்வளோ? 10. ஸோ 1/10 is equal to alpha ஏக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? 0.0021. நெக்ஸ்ட்டு இந்த டெல் டிக்கு என்னன்னு சப்ஸ்டியூட் பண்ண முடியும்? டெல் டினா என்ன? T2 minus T1. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணணும். இங்கே நம்ம T2 தான் கண்டுபிடிக்கணும். ஸோ T2 minus T1ஓட value 19 எழுதிடுறோம்.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் 1/10க்கு என்ன வரும்? 0.1. 0.1 is equal to 0.0021 into இந்த T2 minus 90 அப்படியே எழுதிடுறோம். அடுத்தது நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த 0.0021 வந்து இங்கே ரைட் சைடில் இருக்கிறத லெஃப்ட் சைட் கொண்டு வரும்போது மல்டிப்ளிகேஷன்லேருந்து டிவிஷனுக்கு மாறுறாங்க. தென் ரிமைனிங் இருக்கிற T2 minus 90 அப்படியே எழுதிடுறோம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த மைனஸ் 90 லெஃப்ட் சைடு வரும்போது என்னவாவாங்க? மைனஸில் இருக்கிறது பாசிட்டிவ் ஆகிடுவாங்க. So 0.1 divided by 0.0021 plus 90 is equal to T2ன்னு கிடச்சிருமா? இப்போ இதில் லெஃப்ட் ரைட் அப்படியே மாற்றி எழுதலாமா? T2 இங்கே எழுதி இந்த நம்பர்ஸை ஃபுல்லாக ரைட் சைடு மாற்றி எழுதிட்டேன். இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ண முடியும்? இப்போ இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ண முடியும் அப்படின்னா முதல்ல 0.1 divided by 0.0021 இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வேல்யூ கிடைக்கும்னா 47.62 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதை ஈஸியாக எப்படி சிம்பிளிஃபை, இதை கேல்குலேட்டரில் பண்ணுறோம், ஆனால் ஈஸியாக எப்படி பண்ணலான்னா நம்ம கேல்குலேட்டர் யூஸ் பண்ணாமல் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், இங்கே 4 டிஜிட்ஸ்க்கு முன்னாடி 0 இருக்கிறதுனால நான் ரெண்டு மேலேயும் கீழேயும் 10,000 மல்டிபிள் பண்ணுறேன். The 0.1 divided by 0.0021 அதை மேலேயும் கீழேயும் 10,000 நான் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 1000 டிவைடட் பை 21 கிடைக்கும். ஸோ இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா இந்த வேல்யூ கிடைச்சிரும். 121 are 21. மேலே ஃபஸ்ட்டு 100 மட்டும் எடுத்துக்கிறேன். 100ல் 421 இருக்குது. அப்போது 421 421 are 84ஆ? அப்போது 100ல் 84 போனால் மீதி 16 இருக்கும். 16 இந்த ஜீரோவையும் ஆட் பண்ணால் 160. இதில் 7 21s இருக்கும். 160ல் 7 21s R எவ்வளோ? 21 into 7ன்னு போட்டோம்னா 1 7 7, 2 7 are 14, 147. 160ல் 147 போனால் ரிமைனிங் என்ன இருக்கும்? 13 இருக்குமா? அப்போது 13. இங்கே 0 ஆட் பண்ணணுன்றதுக்காக நான் இங்கே டாட் வச்சுடுறேன். இங்கே 0 ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் எவ்வளோ 21 இருக்கும்? 621. 21 into 6 அப்படின்னு போட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? 126ஆ? அப்போது 6 21s are 126. அப்போது இங்கே 6 போட்டுறேன். 126னால் இங்கே ரிமைனிங் வந்து 4 இருக்குது. 0 போட்டுடுறேன். 0 போட்டோன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 121 ஆர்னு வருமா? அப்போது இது இப்படியே கண்டினியூ ஆகிட்டே போகும். ஸோ 47.62ன்னு நாம் எடுத்துக்கிறோம். அண்ட் ப்ளஸ் 90 அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு வேல்யூஸையும் நான் ஆட் பண்ணோன்னா 6 பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்கிற 62 அப்படியே இருக்கும். இங்கே 0 7, அப்போ இங்கே 7 தான் வந்துடும். 0 + 7 7 வரும். அப்புறம் 9 + 4 எவ்வளோ? 13. அப்போது T2ஓட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? 137.62 கெல்வின் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம இந்த கொஷினோட ஆன்சர் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம்? காப்பர் தண்டின் இறுதி வெப்பநிலை 137.62 கெல்வின் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அதாவது 90 டிகிரி 90 கெல்வின்ல இருந்து 137.62 கெல்வினுக்கு காப்பர் தண்டோட வெப்பநிலை உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம்.
செகண்ட் கொஷின், துத்தநாக தகட்டின் வெப்பநிலையை 50 கெல்வின் அதிகரிக்கும் போது அதனுடைய பருமன் 0.25 மீட்டர் கியூபிலிருந்து 0.3 மீட்டர் கியூபாக உயர்கிறது எனில் அந்த துத்தநாக தகட்டின் பரும வெப்ப விரிவு குணகத்தை கணக்கிடுக. இப்போ என்னன்னா வெப்பநிலையை 50 கெல்வின் அதிகரிக்கும் போதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு வெப்பநிலையிலிருந்து ஒரு வெப்பநிலைக்கு மாத்தின அந்த ரெண்டுக்குமான வேரியேஷன் 50 கெல்வின் ஏற்றிருக்காங்க. அப்போ இதுதான் வந்து டெல்டியோட வேல்யூ 50 கெல்வின். அதனுடைய பருமன் 0.25 மீட்டர் கியூபிலிருந்து, அப்போ தொடக்க பருமன் எவ்வளோ? V0 0.25 metre cube. எவ்வளோவா மாற்றிருக்காங்க? 0.3 metre cube. அப்போது இறுதி பருமன் விங்கிறது வந்து 0.3 மீட்டர் கியூபாக மாற்றிருக்காங்க. நாம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன? வெப்ப விரிவு குணகம் கண்டுபிடிக்கணும். ஸோ பரும வெப்ப விரிவு குணகம் ஆல்ஃபா we தான் நாம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது. இப்போ நமக்கு சமன்பாடு தெரியுமா? பரும வெப்ப விரிவு குணக சமன்பாடு என்ன நமக்கு தெரியும்? Del V divided by V naught is equal to alpha V del T அப்படின்றது நமக்கு தெரியும். இதில் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது ஆல்ஃபா we தான். ஆல்ஃபா வியை மட்டும் இங்கேயே வச்சுட்டு இந்த டெல் டியை நான் லெஃப்ட் சைட் கொண்டு வரும்போது என்னாகும்? மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது இங்கே டிவைடடில் வரும். So del V divided by V naught into del T அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குமா? ஓகே, இப்போது நம்ம கிட்ட இருக்கிற ஆன்சர்ஸை இதை சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த லெஃப்ட் ரைட்டை மாற்றி எழுதிடுறோம். மாற்றி எழுதிட்டு இந்த டெல் we நமக்கு வேணும். இங்கே நம்ம we நாட்டு வின்னு தான் எழுதியிருக்கோமா, டெல் we வேணும். அப்போது del V is equal to V minus V naught. V value 0.3, V நாட்டோட வேல்யூ 0.25. அப்போது இதை நான் போட்டுட்டானா இது ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணனா எனக்கு என்ன கிடைக்கும்? 0.05 மீட்டர் கியூப்னு கிடைக்கும். இது டெல் we value. Okay, இப்போ நம்ம இங்கே வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணலாமா? Alpha V is equal to நம்ம டெல் விக்கு என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணோம்? 0.05 மீட்டர் கியூப்னு பண்ணோம். அப்போது அது டிவைடட் பை இனிஷியல் ஸ்டேஜில் என்னவா இருந்துச்சு? 0.25. அப்போது இங்கே we not வந்து 0.25 இன்ட்டு டெம்பரேச்சர் எவ்வளோ சொன்னோம்? 15 சொன்னோமா? ஸோ இங்கே 15 சப்ஸ்டியூட் பண்ணிடுறோம். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? ஃபஸ்ட்டு 0.25 இன்ட்டு 50, இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணோன்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா 12.5னு கிடைக்கும். இப்போது 0.05 டிவைட் பை 12.5. இப்போது இதை ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா இதையும் எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்னா ரெண்டையும் இன்ட்டு 100 பண்ணி கிடைக்கிற வேல்யூவை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னா alpha V is equal to 0.004 per kelvin அப்படின்ற ஆன்சர் கிடைக்கும். இதை நாம எப்படி எழுதலாம்னா 0.004 கெல்வின் இன்வர்ஸ் அப்படின்னு நாம இதை எழுதலாம். ஸோ நம்ம இந்த கொஷினோட ஆன்சர் பரும வெப்ப விரிவு குணகத்து வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா 0.004 பர் கெல்வின் அப்படின்றது தான் இந்த துத்தநாக தகட்டோடைய பரும வெப்ப விரிவு குணக மதிப்பு.